அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களையும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு இன்றைய தினம் நிகழும் மங்களகரமான குருவதி வருடம் வைகாசி மாதம் இருபதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை சுபமுகூர்த்த தினம் இன்றைய நட்சத்திர தின பொது பலன்களை இப்போது பார்க்கலாம் நாம் ஏன் தினசரி நட்சத்திர தின பொது பலன்களை பார்க்கின்றோம் என்றால் அவரவர்கள் ஜென்ம நட்சத்திரங்களுக்கும் அன்றாடம் வரக்கூடிய நட்சத்திரங்களுக்கும் எந்த மாதிரியான நல்ல பலன்களை பார்க்க முடியும் என்பதற்காகத்தான் நட்சத்திர தின பொது பலன்களை தினசரி பார்க்கின்றோம் அசுமணி மகம் மூலம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது பரணி பூரம் போராடம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது கிருத்திகை உத்திரம் உத்திராடம் இதில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் ரோகிணி அஸ்தம் திருபோணம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் இதில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் திருவாதிரை சுவாதி சதயம் இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது புனர்பூசம் விசாகம் போராட்டாதி இதில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் பூசம் அனுசம் உத்திரட்டாதி இதில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நாள் முழுவதும் சிறப்பான நாளாக அமைகிறது ஆகில்யம் கேட்டை ரேவதி இதில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் முடிந்தவரை புதிய முயற்சிகளை தவிர்க்க வேண்டும் மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள் இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் அனைவரும் எனக்கு மிகப்பெரிய ஆதரவை தருவீர்கள் என்று நம்புகின்றேன் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்